Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு மரத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச மரங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன மரம்னு பார்த்துடலாமா? இப்போ பாருங்க, இந்த மரத்தில் எங்கே பார்த்தாலும் இவ்வளோ காய் கிடக்குது. இதுதான் வந்து ஆப்பிள் மரம். ஆப்பிள் மரத்தில் 1 2 இல்லை, மரம் ஃபுல்லாக காய் தான். வீடியோவில் உங்களுக்கு எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரில, நான் நேரில் பார்க்குறேன் எனக்கு அப்பா அப்பா இவ்வளோ ஆப்பிள் மரத்தையும் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இது நாங்கள் ஒரு பார்க் சைடு அப்படி நடந்து வந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் மரங்கள் இருந்தது. எங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பழம் பழுக்கலை, ஏகப்பட்ட காய் பிஞ்சியாக இருக்குது. ஒருவேளை அடுத்த ரவுண்டு வர்றப்போ நிறைய பழுத்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லைங்க, கீழேயும் பாருங்கள், அவ்வளோ அப்பா இது எல்லாம் ஆப்பிள் காய் கீழே கிடக்கிறது எல்லாம் புல் தர காய்களை மட்டும் பாருங்கள். நீங்கள் பார்க்குறது எல்லாம் ஆப்பிள் காய், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாடா அப்படிங்கிற மாதிரி கால் வைக்கிற இடம்லாம் ஆப்பிளாடா அப்படிங்கிறக்கா. அப்பப்பா எவ்வளோ ஆப்பிள் பாருங்கங்க. இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக ஆப்பிள் தான் கிடக்குது. இந்த இடம் ஃபுல்லாக ஆப்பிள் பிஞ்சியாக கீழே கிடக்குது. இந்த மரம் ஃபுல்லாக அவ்வளோ ஆப்பிள் இருக்குது. சரி, நம்மளும் ஒரு ஆப்பிளை பறித்து சாப்பிட்டு இல்லை எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது காய் தான், அதனால் எப்படி இருக்குன்னு தெரில. சரி, பறித்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். என்ன கண்ட்ரோல் ஓ, எட்டி பறிக்கிற தூரத்தில் தான் இருக்கு. இது என்ன, இது லேசாக பூச்சி போல இருக்கு, இது வேண்டாம். ஆப்பிளுக்கா பஞ்சம், இது நம்மளுக்கு வேண்டாம். அடுத்த ஆப்பிளை பறிக்கலாம். இது கொஞ்சம் சின்ன சைஸ் ஆப்பிளாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் சின்ன ஆப்பிளை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு. ரொம்ப பெரிய இனிப்பு இல்லை, லைட்டாக ஒரு மாதிரி இந்த பிஞ்சு மாங்காய் சாப்பிட்டது போல் ஒரு டேஸ்ட் இருக்குது. ஆனால் ஆப்பிள் சின்னதுலேயே ஒரு டேஸ்ட் கொடுக்கும்ல, அருமையாக இருக்குங்க. இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த கோப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த கோப்பில் எதுக்கும் பறிச்சு ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். எதை பறிக்க? சரி, இங்கே ஒன்று இருக்கா? ஒன்றை பறிச்சா ஒன்று கீழே விழுது. பிஞ்சு ஆப்பிள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது சூப்பராக இருக்குது, அருமையான டேஸ்ட். லைட்டாக இனிப்பு, அந்த பிஞ்சுக்குரிய துவர்ப்பு இருக்கும்ல, அது மட்டும் லைட்டாக இருக்குது. மற்றபடி அருமை. இந்த மரத்தை பாருங்க, எவ்வளோ காய் கிடக்கு பாருங்க, இவ்வளோ காய். இது அவ்வளோ பழுத்து அப்படியே கீழே விழுந்து அதை அப்படியே நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்தா, என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு வீட்டுக்கு நான் கொடுத்தா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் இதை மாதிரி நீங்கள் ஆப்பிள் எங்கேயாவது மரத்தை பார்த்து இல்லை ஏதாவது ஒரு பெரிய பழத்தை பார்த்து மரம் இருக்கிறத தனியாக பறித்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். குறிப்பாக சாரி டேஸ்ட்டில் ஆப்பிள் மரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்து இப்படி பழங்களை பறித்து நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க.